கண்களை மூடுங்கள், murugan valli காதல் கதையை கேளுங்கள். பக்தியின் இன்பத்தை உணருங்கள். வேல் வேல்
Om Murugaya Namaha. Om Murugaya Namaha. Om Murugaya Namaha. Om Murugaya Namaha. Om Saravanabhavaya Namaha. Om Saravanabhavaya Namaha. Om Saravanabhavaya Namaha. Om Bhavaya Namaha. Bhavaya Namaha. Bhavaya Namaha. Vel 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 Muruga Vel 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 Muruga Vel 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 Muruga Vel. Guha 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 Muruga Subramaniya Swami Kanda Perumale போற்றி skanda skanda skanda. Om Saravana Bhavaya Namaha. Om Saravana Bhavaya Namaha. Vel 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 Muruga Vel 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 Muruga Vel. Om Murugaya Namaha. Om Murugaya Namaha. Om Murugaya Namaha.
நெடுங்காலத்திற்கு முன்பு thiruthani மலைகளில் ஒரு அற்புதமான கதை நடந்தது. இது murugan மற்றும் வள்ளியின் மறக்கப்பட்ட காதல் கதை.
valli ஒரு மான் குட்டியாக பிறந்தாள். வேடர்கள் அவளை தத்தெடுத்து தங்கள் குலத்தின் இளவரசியாக வளர்த்தனர். அவள் தினை வயல்களை காக்கும் அழகான குறமகள்.
ஒரு நாள் ஆறுமுகப் பெருமான் வானத்தில் பறந்து சென்றபோது வள்ளியைக் கண்டார். அசுரர்களை வென்ற வீரன். ஒரு குறமகளின் அழகில் மயங்கினார். அவன் இதயம் முதல் முறையாக துடித்தது.
murugan ஒரு அழகான வேடன் உருவில் வந்தார். நான் இந்த காட்டில் வேட்டையாடுகிறேன் என்றார். valli சிரித்தாள். இங்கே வேட்டை இல்லை, தினை மட்டுமே.
பின்னர் அவர் ஒரு முதியவர் போல் வந்தார். பசியோடு களைப்போடு வள்ளியின் இரக்க இதயம் அவருக்கு உணவு கொடுத்தது. ஆனால் அவள் மனதை அவனால் வெல்ல முடியவில்லை.
murugan தன் சகோதரர் விநாயகரை உதவிக்கு அழைத்தார்.
அண்ணா, எனக்கு உதவி வேண்டும் என்றார்.
விநாயகர் ஒரு காட்டு யானையாக மாறினார். valli பயத்துடன் ஓடினாள். முதியவரே, என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறினாள்.
முதியவர் புன்னகைத்தார். நான் உன்னை காப்பாற்றுவேன், ஆனால் ஒரு நிபந்தனை, என்னை திருமணம் செய்து கொள்.
valli குழம்பினாள். யானை நெருங்கியது. அவளுக்கு வேறு வழியில்லை. சரி என்றாள்.
அந்த கணமே முதியவர் மாறினார். ஆறு முகங்கள், பன்னிரு கரங்கள், தெய்வீக ஒளி. வள்ளியின் கண்கள் விரிந்தன.
நான் murugan வேல் ஏந்திய ஆண்டவன் சூரபத்மனை வென்றவன். ஆனால் இன்று நான் உன் காதலுக்கு முன் தோற்றேன்.
valli கண்ணீர் விட்டாள்.
நான் ஒரு எளிய குறமகள், நீங்கள் ஒரு மகா தெய்வம். எப்படி?
murugan அவள் கைகளை பிடித்தார். காதல் உயர்வு தாழ்வு பார்ப்பதில்லை, bhakti எல்லா எல்லைகளையும் தாண்டும். நீ என் இதயத்தின் ராணி.
thiruthani மலையில் தேவர்கள் சாட்சியாக murugan valli மணந்தார். மறுபுறம் devasena கடமையின் சின்னம். ஆனால் valli உண்மை காதலின் சின்னம்.
இன்று முருகன் கோவில்களில் ஒரு புறம் devasena, மறுபுறம் valli நிற்கிறார்கள். இருவரும் சேர்ந்து ஒரு பாடம் கற்பிக்கிறார்கள். கடவுள் எல்லோரையும் சமமாக நேசிக்கிறார். சொர்க்க இளவரசியையும் பூமி குரமகளையும். bhakti மட்டுமே உண்மையான செல்வம். வேல் வேல் முருகா, ஓம் முருகாய நமஹ.
இதுதான் முருகன் வள்ளியின் மறக்கப்பட்ட கதை. தெய்வீக காதலின் நித்திய.